தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் 5, இறை வசனங்கள் 12 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவைக் கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம். நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி 9ஆம் தேதி 2026ஆம் வருடம் திருக்காட்சி விழாவுக்கு பிறகு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு? நிறையா விஷயம் பண்ணுறாரு. அதில் முதல் விஷயம் என்னது? உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒருத்தனுக்கு நோயை குணப்படுத்துகிறாரு. அது எப்படி? அந்த தொழுநோயாளி இயேசுவை கண்டுபிடிச்சி அவரோட காலில் விழுந்து வேண்டுறான். அது எப்படி? ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்குங்க, உம்மால் முடியுமே அப்படின்னு சொல்கிறார். சொல்லி வேண்டுறாரு அவர். உடனே இயேசப்பா என்ன சொல்கிறாரு? நான் விரும்புகிறேன் உன் நோய் நீங்கட்டும் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி தான் நாமளும் என்ன பண்ணணும்? இயேசுவை தேடி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நம்ம முன்னாடி தான் இருப்பார். கண்டுபிடிச்சி நாம் அவர்கிட்ட வேண்டோம்னா கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார்? நமக்கு நல்லதே செய்வார். அது மட்டும் இல்லாமல் பாருங்களேன், ஏசப்பா இன்னொன்று என்ன பண்ணுறாரு? தனியாக போய் கடவுள்கிட்ட வேண்டினாராம். ஓகேங்களா? நாமளும் என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு தனிமையாக இருந்து கடவுள்கிட்ட வேண்டும் போது நமக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் வரும். கடவுள்கிட்ட இன்னும் நிறையா வேண்டலாம், நிறையா ஜெபிக்கலாம், நிறையா நேரம் பேசலாம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, தனியாக இருக்கீங்களோ அப்போல்லாம் கடவுள்கிட்ட பேச ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.